ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே, பொண்ணு விளையிற பூமியடா.
இந்த பாட்டு பாடும்போது மற்ற பாட்டு பாடும்போதெல்லாம் நான் வந்து யாரையாவது பார்ப்பேன், நம்மளை பார்க்குறாங்களான்னு அவங்கள பார்த்துட்டே பாடிடுவேன். இந்த பாட்டை பாடும்போது மட்டும் நான் வந்து தலையை குனிஞ்சு தான் பாடுவேன். ஏன்னா யாரையாவது பார்த்து ஏன் பிறந்த மகனேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கோவம் வந்துடும் இல்லையா? நாங்கள் எல்லாருமே விரும்பி பாடுற பாடல் தான்.
விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு செய்வோம், உண்மையாய் உழைக்கிற நமக்கு மணப்பாற மர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண் தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா, பார்த்து வாங்கி வெத வெதச்சு உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக.
ஒரு 100 கச்சேரியில் கேட்டால் கூட இல்லை ஒரு கச்சேரியில் விட பாட்டை கேட்க முடியாது. மேடையில் ஏறிட்டோம்னா நான் தான் சிவாஜி, நான் தான் mgr, அந்த கேரக்டராக மாறிடணும். அப்போ வந்து tms பாடின பாட்டு தான், tms மாதிரி தான் பாட போகிறோம். mgr சிவாஜி அந்த எந்த சந்தர்ப்பத்தில் அவங்க பாடினாங்களோ அந்த கேரக்டராக மாறி அந்த கேரக்டராகவே நம்ம மனசில் நினச்சா தான் அவுட்புட் நல்லா இருக்கும், பாட்டு நல்லா வரும், நல்லா பாட முடியும். அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து எல்லாரும் பின் பண்ணுறோம். அந்த ஒரு கருத்தை நம்ம மனசுக்குள்ளே வச்சுட்டோம்னாக்கும் எப்பேற்பட்ட பாட்டாக இருக்கும் சரி நல்லா பாடலாம்.
THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை.
THIRUMAGAL TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வந்து பெரும்பாலுமா நம்ம அந்த காலத்தில் சிவாஜி கணேசன் ஐயா, mgr ஐயா அவர்கள் காலத்தில் வந்து நடிகர்கள், அதே மாதிரி பாடகர்கள் அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம வந்து இந்த காலத்தில் எத்தனையோ பாடகர்கள் இருந்தாலும், எத்தனையோ பாடல்கள் வந்தாலும், அந்த காலத்தில் இருக்கிற பாடல்களுக்கு வந்து மதிப்பே தனி, மரியாதையும் தனி. ஸோ அந்த வகையில் டிஎம் சௌந்தரராஜன் ஐயா பாடல்களை அவருடைய சாயலே பாடக்கூடிய ஒரு பிரபலமான பாடகர் எஸ் என் துரை ஐயா அவர்களை பார்த்தா நம்ம பேச போகிறோம். இப்போ நம்ம அவரை பேச மட்டும் வைக்க போகிறது இல்லைங்க, அவரை நம்ம பாடவும் வச்சு ரசிகர்கள் உங்களை நம்ம மகிழ்விக்கவும் போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. THIRUMAGAL TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
ஸோ மேடையில் பாட முடியாத பாடல்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்திருக்கா?
முடியாத பாடல்கள்னு இல்லை, நாங்கள் எல்லாருமே விரும்பி பாடுற பாடல் தான். ஒரு 100 கச்சேரியில் கேட்டால் கூட இல்லை ஒரு கச்சேரியில் விட பாட்டை கேட்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பாடு.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம திருப்பி திருப்பி எல்லாரும் நம்ம நாடு விவசாய நாடு, விவசாயிகள் நம்பித்தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த விவசாயியை பற்றி பாடுற பாட்டு ஃபேமஸ் ஆகணும்ல, எல்லாரும் பாடணும் இல்லை, ஆனால் பாடுறதில்லை.
ஆமாம், கண்டிப்பா புரியுதுங்கய்யா.
ஏன்னா அப்படி ஒரு பாட்டை நான் பாடுறேன்.
பொண்ணு விளையிற பூமியடா, விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு செய்வோம் அடா, உண்மையாய் உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா. ஆ மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மாயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா, பார்த்து வாங்கி வித விதைச்சு நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியே ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியே ஏத்தம் புடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு, கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு.
சூப்பருங்க ஐயா. ஐயா, இந்த பாட்டு நடுவுல ரீசெண்டா ட்ரெண்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். சின்ன கண்ணு சின்ன கண்ணு இப்போ பாடுனதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது. இது ரீசெண்டா ட்ரெண்ட் ஆச்சு. அதாவது பழைய சாங்கில் இந்த மாதிரி பாடல்கள்லாம் வந்து இப்போதான் ட்ரெண்ட் ஆகுது. அது அப்போ மேபி எப்படி இருந்ததுன்னு தெரியல. ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஐயா.
அதே மாதிரி இன்னொரு சாங்கும் பாடுறதுக்கு ஆசை, ஆனால் அந்த பாட்டு வந்து ஸ்டேஜில் பாட முடியாது, பாட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் உள்ள வார்த்தைகள் அது மாதிரி இருக்குது. ஒரு சில பேர் என்னங்க இந்த பாட்டை பாடுறீங்க அப்படிம்பாங்க. அதை பாட்டை பாடுறேன்.
ஓ, ஸ்டேஜ்ல பாடணும்னா இந்த மாதிரி பாடல்கள் மட்டும்தான் பாடணும்.
ஆமாம், ஏன்னா ஒரு சில பாட்டு பாடும்போது அவர் கோச்சுக்கு போகிறாரு, இவர் கோச்சுக்கு போகிறாரு, என்னங்க பாடிட்டீங்க அப்படிம்பாங்க.
ஓ, சரி சரி.
அப்படி ஒரு பாட்டு. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ. நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ. இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ.
ரொம்ப நன்றி. அதான் இப்போ வந்து நிறைய அப்பா
ஐயா, இந்த பாட்டு பாடும்போது அவங்க சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நீங்க ஏன்னு கேளுங்கய்யா. கேளு கேளு கேளுங்க.
இந்த பாட்டை நான் பாடும்போது இது ரொம்ப சோகமான பாட்டு, சிரிச்சிங்களே ஏன்?
ம், ம். இல்ல, என் அப்பா வந்து என் தம்பிய பார்த்து ஏன்டா பிறந்தேன்னு இந்த பாட்டை பாடுவாரு. அதுக்கு திருப்பி என் தம்பி சொல்லுவான், உனக்கு ஏன் நான் பிறந்தேன்னு தெரியலன்னா அவன் ஸ்டைல அதை சொல்லுவான்.
ஸோ அதாவது ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தேங்கிறது தெரிஞ்சோ தெரியாமலோ நிறையா குடும்பத்தில் வந்து இந்த கேள்வி வந்துடுது.
ம்ஹும். ஏன் பிறந்த அப்படின்னு. ஆமா.
அதனால வந்து இந்த பாட்டை பாடும்போது மற்ற பாட்டு பாடும்போதெல்லாம் நான் வந்து யாரையாவது பார்ப்பேன், நம்மளை பார்க்குறாங்களான்னு அவங்கள பார்த்துட்டே பாடிடுவேன். இந்த பாட்டை பாடும்போது மட்டும் நான் வந்து தலையை குனிஞ்சா பாடுவேன். ஏன்னா யாரையாவது பார்த்து ஏன் பிறந்த மகனேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கோவம் வந்துடும் இல்லையா? அதனால இந்த பாட்டு பாடும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பாடுவேன், யார் மோத்தியும் பார்க்க மாட்டேன்.
ஐயா, இதை நீங்க மேடையில் பாடும்போது எந்த அளவுக்கு ஆக்ட் பண்ணி பாடுவீங்க? உங்களுக்கு ரசிகர்களுக்கு கிளாப் போடுவாங்க.
ம்.
ஆக்ஷன்.
ஐயா, நீங்க பாடுற இந்த பாட்கள்ல வந்து நிறைய இந்த அந்த நாள் ஞாபகம் அந்த மாதிரி நிறைய நீங்க ஆக்ஷனோட பாடிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி பாடல்களும் அப்படியே கொஞ்சம்.
இருக்கு. அதாவது எப்படின்னா, சிவாஜி இது டிஎம் சௌந்தரராஜன் வந்து நிறைய பாடல்கள் வந்து டைலாக் பேசி படிப்பார். அவர் எந்தெந்த பாட்டெலாம் டைலாக் பேசி பாடினாரோ அந்த பாட்டெலாம் பெரிய ஹிட்டாச்சு, பெரிய ஹிட்டாச்சு.
ஓ! ஆ.
அது ஒரு பாட்டு.
ம், ம்.
குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம். ஆனால் இருப்பதோ ஒரு மனது, நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? <laughs> இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாட ஒன்று மறந்து வாழ ஒன்று. இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று. இரண்டு மனம் வேண்டும். இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டானால், இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால், <laughs> உறவும் பிரிவும் இரண்டானால் உள்ளம் ஒன்று போதாதே. இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாட ஒன்று மறந்து வாழ ஒன்று. இரண்டு மனம் வேண்டும்.
ஐயா நீங்க நடிக்கிறீங்க நல்லா, பாட்டுக்கு மேல அப்படியே நீங்க நல்லா நடிக்கவும் செய்றீங்க. திரையுலகம் தான் உங்களை மிஸ் பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். சீரியஸா நிறைய பேருக்கு வந்து இந்த அளவுக்கு அதை நடிக்கவும் செஞ்சு அப்படியே பாட்டும் பாடி சூப்பர்ண்ணா.
அதாவது என்னை பொறுத்த மட்டுக்கும் எல்லாருமே பின்பற்ற வேண்டிய ஒரு கருத்து இது. மேடையில் ஏறிட்டோம்னா நான் தான் சிவாஜி, நான் தான் mgr, அந்த கேரக்டராக மாறிடணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்போ வந்து tms பாடின பாட்டு தான், tms மாதிரி தான் பாட போகிறோம். mgr சிவாஜி அந்த எந்த சந்தர்ப்பத்தில் அவங்க பாடினாங்களோ அந்த கேரக்டராக மாறி அந்த கேரக்டராகவே நம்ம மனசில் நினச்சா தான் அவுட்புட் நல்லா இருக்கும், பாட்டு நல்லா வரும், நல்லா பாட முடியும். அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து எல்லாரும் பின்பற்றுறோம்.
கண்டிப்பா
அந்த ஒரு கருத்தை நம்ம மனசுக்குள்ளே வச்சுட்டோம்னாக்கும் எப்பேற்பட்ட பாட்டாலும் சரி நல்லா பாடலாம், உணர்ச்சி பூர்வமாக பாடலாம், உள்ள உருகி பாடலாம், ஜாலியான பாட்டை ஜாலியாக பாடலாம், கஷ்டமான பாட்டை கஷ்டப்பட்டு தான் பாடணும், அழ வேண்டிய பாட்டை அழுது தான் பாடணும், வேறு வழியே கிடையாது.
நிச்சயம்.
அப்படி பாடினால் பாட்டு ஹிட் ஆகும். அதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஸோ இறுதியா வந்து அந்த இத்தனை பாடல்கள் பாடினதுக்கு அப்புறமா அந்த பரமசிவன் கழுத்திலிருந்துன்னு ஒரு பாட்டு இருக்குங்க ஐயா. அது வந்து இப்போ அதாவது எதுக்குன்னா எங்க வீட்டுல சொல்லுவாங்க இந்த பாட்டு ரொம்ப தத்துவமான பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்த்துட்டு என்னடா இது தூக்கம் வர மாதிரி இருக்கு. ஆனா அப்ப நான் அப்படி யோசிப்பேன். ஆனா இப்போ எனக்கு கஷ்டம்லாம் வரும்போது ஏய் இந்த பாட்டு கேட்கலாமோ, இந்த பாட்டுல இருக்க lyrics நல்லா இருக்கே அப்படின்ட்டு யோசிச்சப்ப அந்த பரமசிவன் கழுத்திலிருந்துன்னு அந்த ஒரு பாட்டு வந்து கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஐயா. அந்த பாட்டோடைய ஹிஸ்டரி அதெல்லாம் என்னன்றதை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதாவது யாராக இருந்தாலும் சரி, அவனுடைய பாணி, வாழ்க்கை, பேசுகிற விதம் எல்லாமே எந்த இடத்துல அவங்க இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மாறும்.
ம்.
ஒரு நல்ல பொசிஷனில், நல்ல பதவியில் இருக்கவங்க வந்து சாதாரணமாக பேச மாட்டாங்க. அந்த பதவிக்கே ஒரு உண்டான ஒரு கர்வம் வந்துடும்.
ஆமா.
அதனால அந்த கருத்து தான் அந்த கருத்து.
ஓகே.
இப்போது இதே பாம்பு ரோட்டில் போச்சுன்னா ஐயோ பாம்பு வந்து கம்பிட்டு அடிப்போம், கல்லெட்டு அடிப்போம்.
ஆ. ஆமா.
ஆனால் அந்த பாம்பு எங்கே இருக்குது? பரமசிவன் கழுத்தில் இருக்குது.
ஆமா.
அது வந்து சாமி ஆயிடுச்சு. சாமி கூட இருக்கிறதுனால அது வந்து என்னப்பா சௌக்கியமாக இருக்கியான்னு கேட்டால், இது வேற ஒன்றும் இல்லை, நீ இருக்கிற இடம் அது மாதிரி, நீ இருக்கிற இடம் அது மாதிரி, அதனால தான் அப்படி கேட்குற இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி கருத்து வந்து இந்த பாட்டு.
ஓகே. சூப்பர்.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
சூப்பருங்க.
அதாவது கருடனை பார்த்தா பாம்புக்கு பயம். கருடன் மேலே பறக்கிறத பார்த்தாலே பாம்பு வந்து புத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறோம்.
ஓ! சரி, சரி.
அப்படி பயந்து போற பாம்பு என்ன கருடா சௌக்கியமா அப்படின்னு கேட்குதுன்னா அதுக்கு காரணம் பாம்பு இருக்கிற இடம் பரமசிவன் கழுத்துல.
ஓகே.
கருடனால என்ன பண்ண முடியும்?
எதுவும் பண்ண முடியாது.
அதனால இருக்கிற இடத்துல இருக்கு பொறுத்து தான் அந்த பதவி தைரியம் எல்லாம். இந்த பாட்டுடைய கருத்தை தான். அதான் பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌ.
சூப்பருங்க.
இல்லைன்னா கருடா சௌக்கியமான்னு கேட்குமா? கருடனை பார்த்து பயந்து ஓடக்கூடிய பாம்பு கருடா சௌக்கியமான்னு கேட்குது.
<laughs>
இடம் பொருள் ஏவல் தான். அந்த கருத்தை தான் வந்து கவியரசு வந்து மிக அழகாக இந்த பாட்டில் எடுத்து சொல்லியிருக்காரு. அதே பாட்டு சிஎம்எஸ் உடைய இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கு காரணம் திருவாளர் MS Viswanathan அவர்கள், கவியரசு kannadasan அவர்கள். இந்த 3 பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா
அவ்வளோதான்.
10,000 பாட்டு இல்லை 10 கோடி பாட்டுனாலும் கேட்டுதான் அந்த 3 தெய்வங்கள்.
<laughs> ம்.
ஆனால் 3மே இன்னைக்கு இல்லை.
ம்.
இன்னும் எத்தனையோ லட்சம் வருஷம் ஆனாலும் இவங்க 3 பேரும் உருவாக்கின பாட்டு வந்து மக்கள் மத்தியில் நிலைச்சு நிற்கும், நிலைச்சு நிற்கும்.
கண்டிப்பாங்க. அதாவது நிச்சயமா இன்ன வரைக்கும் அதாவது அந்த காலத்து பாடல்கள் இப்ப வர பாடல்கள் வந்து டான்ஸு, மியூசிக், song அப்படிதான் இருக்குமே தவிர, கருத்துள்ள பாடல்கள் வந்து அந்த காலத்து பாடல்கள் மட்டும் தான். நாங்க எப்ப கேட்போம்னா, என்னைக்கெல்லாம் எப்பலாம் மனசு உடைஞ்சு இருப்போமோ, அப்பலாம் இந்த மாரி பாட்டு கேட்கிறப்போ, இதுல இவ்ளோ அர்த்தம் இருக்கா? அப்படின்னு நம்ம துவண்டு இருக்கிற நேரத்துல எங்களுக்கு தோள் குடுக்கறது இந்த மாரி பாடல்கள் மட்டும் தான்.
அன்னைக்கு போட்ட பாட்டுகள் எல்லாமே கருத்துள்ள பாடல்கள், அர்த்தங்கள் அவ்வளோ அழகாக இருக்கும், மியூசிக் அவ்வளோ ரம்மியமாக இருக்கும்.
கண்டிப்பா.
அது பாட்டை கேட்டே அப்படி தூங்கிடலாம், அப்படி இருக்கும்.
நிச்சயமா. தூங்கிரலாம். ஆமா.
TMS, MS Viswanathan, Kannadasan, TMS கேட்கணுமா?
ஆமா.
3 தெய்வங்களும் சேர்ந்து நமக்கு கொடுத்த பாட்டு வந்து எல்லா பாடலும் அமிர்தம்.
கண்டிப்பா.
இன்னும் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் நமக்கு காதில் தேனாக பாஞ்சிக்கிட்டு இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
இது வந்து சத்தியம்.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா. அதாவது இவ்வளவு நேரம் வந்து உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி, எங்கள் திருமகள் நேயர்களுக்காக ஒதுக்கி நீங்கள் பாட்டு நிறைய பாடியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக இன்னும் அடுத்த தொகுப்பில் நிச்சயமாக நீங்கள் வந்து சிவாஜி, mgr இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ சக நடிகர்களோட பாட்டை வந்து நீங்கள் பாடி அடுத்த தொகுப்பில் நிச்சயமாக நீங்கள் சந்திக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் மக்களுக்கும் உங்களுடைய சாயலை நீங்கள் நன்றி சொல்லிடுங்க. ஏன்னா அது இன்னும் நல்லா இருக்கும் முடியும் போது.
இந்த அற்புதமான சந்தர்ப்பத்தை எனக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி, திருமகள் சேனலுக்கு நன்றி. திருமகள் சேனல் மூலமாக ஏகப்பட்ட கோடான கோடி ரசிகர்கள் இந்த நேர்காணலையும் பாடலையும் கேட்டிருப்பீங்க. இந்த சந்தர்ப்பத்தில் ஏன்னா நேரம் குறைச்சலாக இருக்கிறனால ஒரு சில பாடல்கள் தான் நம்ம பாட முடிஞ்சுது. அடுத்த சந்தர்ப்பத்தில் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை பேசலாம், நிறைய பாடல்களை பாடலாம்.
நிச்சயமா. கண்டிப்பா.
அது இல்லை, அதனால மீண்டும் ஒரு முறை இந்த அருமையான சந்தர்ப்பத்தை எனக்கு அளித்த திருமகள் சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை என்னுடைய பாடல்களையும் இந்த நேர்காணலையும் கேட்ட ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, மனமார்ந்த நன்றி, வணக்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.